ஆடி மாதம் அப்படின்னாலே அது ஒரு தெய்வீகமான மாதம். ஆடி மாதத்தில் வரும் ஆடி பூரம், ஆடி கிருத்திகை, ஆடி பெருக்கு, ஆடி பசு, ஆடி பௌர்ணமி என ஆடி வெள்ளி என பல விசேஷமான நாட்கள் இருக்குது. இப்போ அடுத்தது வரப்போகிறது ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், ஆடி பெருக்கு, இந்த மாதிரி பல இருக்குது. ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் ரொம்பவே விசேஷங்க. ஆடி வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அது ஒரு தனி சிறப்பு தான். அம்பாள் குளிர்ந்த மனத்துடன் நமக்கு வேண்டிய வரங்களை தருவாள். அது காலங்காலமான ஒரு நம்பிக்கை. ஆடி வெள்ளிக்கிழமை அன்று நம்ம கண்டிப்பாக ஒரு விரதம் இருந்தோன்னா அது வாழ்நாள் முழுவதும் நாம் இருந்ததற்கு சமமாக இருக்கும். பெண்களுக்கு முக்கியமாக திருமணம் ஆன பெண்கள், திருமணம் ஆக வேண்டிய பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. அம்மனுக்கு இந்த நாட்களில் எலுமிச்சப்பழம், குங்குமம் எல்லாமே நம்ம கொடுத்தோன்னா ரொம்பவே சந்தோஷமாக மனம் குளிர நம்மளை வாழ்த்துவாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் வந்து இந்த ஆடி மாதம் தான். அதனால தான் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமைகள்லையும் அம்மன் கோயில்களில் பெண்கள் மட்டும் இல்லாமல் ஆண்களும் கூட வழிபடுறாங்க. அம்மன் அப்படின்னாலே அது அம்மான்னு சமம். அம்மாங்கிறது எல்லாருக்கும் பொதுவான ஒன்று. நமக்கு எப்பொழுதுமே அம்பிகை துணையாக இருந்து நம்மளை வழி நடத்துவா. ஓம் தாயே போற்றி.